வணக்கம். பி முனியப்பன், கட்டுமான பொறியாளர், விநாயகா பில்டர்ஸ், வேடசந்தூர். நம்ம இப்போ இருக்கிற சைட் வந்து வேடசந்தூர் சைட்டில் இருக்கோம். என்ன ப்ராசஸ் இப்போ போய்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால், உள்ள இன்னர் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணி கிராவல் ஃபில்லிங் பண்ணியாச்சு. கிராவல் ஃபில்லிங் பண்ணி கன்சால்ட்ரேஷன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. எப்படி கன்சால்ட்ரேஷன் ஒர்க்கு பண்ணணும், கடப்பாறையால் கூறாட்டம் போட்டு எப்படி செட்டில்மெண்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் தான். ஏற்கனவே உள்ள கடப்பாறையால் கூறாட்டம் போட்டு எப்படி செட்டில்மெண்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோஸ் பழைய சைட்டில் நான் கொடுத்துருப்பேன். இருந்தாலும் இந்த சைட்டில் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு காணொலியாக பார்க்கலாம். இப்போ வந்து ஜேசிபி ஆளுகளை வச்சு மண்ணெல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி சுற்றிக்கும் கரை கட்டிட்டோம். சுற்றிக்கும் கரை கட்டிட்டு நேற்று ஒரு 5 லோடு தண்ணி வந்திருக்கும் டிராக்டரில். 5 லோடு தண்ணி விட்டு செட்டில்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்தாச்சு. கடப்பாறையால் பக்கத்துக்கு அரை அடி வச்சு குத்தி விட்டாச்சு. குத்தி விட்டுட்டு மறுபடியும் நேற்று காலையிலேருந்து போர் வாட்டரும் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. வேணுங்கிற தண்ணி வந்து நல்லா வந்து குடிச்சிருச்சு. குடிச்சிட்டு எப்படி ஆளுகள்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, எப்படி கூறாட்டம் கடப்பாறையால் போடுறது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மம்டி இப்போ எப்படி குத்திட்டு வர்றாருங்கன்னா அப்படி குத்திட்டு வர்றாருங்க. மறுபடியும் இப்படி போயிருக்காரு, மறுபடியும் இப்படி வந்திருக்காரு, மறுபடியும் இப்படி போய் இப்படி வருவார். பக்கத்துக்கு அரை அடி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குத்துன தடம் தெரிஞ்சிருந்துருக்கும். நேற்று குத்துனது இதெல்லாம். இந்த மாதிரி பக்கத்துக்கு அரை அடி குத்துனதுமே எப்பயுமே தண்ணி வந்து நல்லா வந்து கீழே போகிற வரைக்கும் விடணும், டைமிங் விடணும். குத்தி ஆட்டும் போது தண்ணி கீழே வரைக்கும் போகும். தண்ணி கீழே வரைக்கும் போயிருச்சு அப்படின்னா மண்ணோட பிடிமானம் இருக்கும், நல்ல ஒரு செட்டில்மெண்ட் ஆகும். ஸோ இதை வந்து பொறுமையாக நீட்டாக பண்ணணும். அடுத்து இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காலையில் வந்து இன்றைக்கி காலையில் வந்து நான் வந்து வாட்ச் பண்ணது எதுவும் இறங்கியிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இறங்கியிருக்கும். எதுவும் இறங்கியிருக்காங்கன்னா இந்த போர்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப இறங்கிருச்சு. இறங்கினால இன்றைக்கி 2 சித்தாலை வச்சு மறுபடியும் அங்கிட்டிருந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் போட்டுட்டு வரோம். மண் போட்டுட்டு ரீகன்சால்ட்ரேஷன் பண்ணணும். இந்த இறங்கின இடத்துக்கு மட்டும் ரீகன்சால்ட்ரேஷன் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே சைட்டு ஓவரால் எல்லாமே வந்து ரீகன்சால்ட்ரேஷன் பண்ணணும். இந்த சைடு இருந்து அண்ணன் பண்ணிட்டு வர்றாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பீம் மட்டத்துக்கு வந்து மண்ணை தள்ளி விட்டு ஓசா செக்ஷன் அடித்து மறுபடியும் போர் வாட்டர்லேயே விட்டு ஒரு சைடு இருந்தால் இப்படியே குத்திக்கிட்டு வரணும். இப்படி குத்திக்கிட்டு வரும்போது நல்லா தண்ணி போய் கீழே வரைக்கும் போயிருச்சு அப்படிங்கும்போது கம்பல்சரி வந்து தண்ணி உள்ளே போயிருச்சுன்னா மண் வந்து பிடிமானம் ஆகிக்கும். எங்கிட்ட வந்து ஏற்ற இறக்கம் அந்த மாதிரிலாம் வராது. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடித்து இறுக்கம் கொடுக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ செட்டில்மெண்ட் வந்து ப்ராப்பராக இருக்கும். நம்ம இந்த விஷயத்தில் முக்கியமாக கவனிக்கப்படுறது என்னான்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடப்பாரை பொறுமையாக பக்கத்துக்கு அரை அடி பக்கத்துக்கு குத்திருக்காங்களா அப்படிங்கிறத சரியாக வந்து பார்க்கணும். கீழே வரைக்கும் தண்ணி போகணும். இந்த இப்போ இந்த பாருங்கள் குத்துறாரு. குத்திட்டு நல்லா வந்து அரை அடிக்கு ஒன்று தான் இதுங்கிறார். நல்லா ஆட்டும் போது வந்து தண்ணி வந்து நல்லா வந்து கீழே வந்து பம்ப் ஆகும். பம்ப் ஆகி நல்லா வந்து போகும். ஆல்ரெடி இது வந்து செட்டில்மெண்ட் ஆன ஏரியா. இப்போ மறுபடியும் ரீகன்சால்ட்ரேஷன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது.
இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரை ஆகி செக்ஷன் அடித்து பிசிசி போடுறதுக்கான அடுத்த வேலைக்கான ப்ராசஸ். இந்த மாதிரி கட்டுமான சம்பந்தமான விஷயங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தன்னவாசல் உங்கள் பொறியாளன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அனுப்புங்க, நோட்டிஃபிகேஷனாக உங்கள் வீடியோ வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம்.